Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு அம்மாவுக்கே தெரியாமல் அம்மா சேட்டை பண்ண எடுத்து வச்சுருக்காங்க. அதான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, எங்கள் அம்மா எனக்கு தெரியாமல் இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. இந்த
பாத்ரூம் அந்த ஆன்டி வரைக்கும்
அசாரா யூடியூப் சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க.
நான் சொன்னது கரெக்டா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நல்லா கருப்பட்டி மாதிரி கருப்பு கலரில் இருக்கேன்.
தூக்கிட்டு துப்புங்க. ஏன்னா இருந்தாலும்
சைடில் இருந்தால அவன் தான் என் அண்ணன்.
உனக்கு தான் என்ன பிடிக்கல, அப்புறம் ஏன் சும்மா நடிக்கிற?
வீடியோ எடுக்கும்போது நான் வந்த சேட்டையை தான் எங்கள் அம்மா பண்ணி வச்சுருக்காங்க.
என் வருங்கால பொண்டாட்டி.
விவசாயம் பண்ணுற மாதிரி இங்கே நோண்டிகிட்டு இருக்கேன். ஹனுமான் மைக்கு எல்லாத்தையும் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, எங்கள் சேனல் பார்த்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். First standard A station சொல்லிட்டேன். Boys high secondary school. Sakthivel.